கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் நான்காவது சூரா சூரத்துன் நிசா ஆரம்பித்து ஐந்தாவது ஜூஸ் முடித்துள்ளோம். 2 நாள் முன்னாலே நாம் கேட்டோம் தலாக் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் அந்த தலாக் கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு கணவன் தன் மனைவியுடன் எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்லியிருக்கிறான். அப்போ கல்யாணத்துக்கு முன்னால் அந்த வசனங்கள் எல்லாமே கேட்டதற்கு பிறகு தான் திருமணம் முடித்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வராது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், வாஷிரு ஹுன்னா பில் மாரூஃப், அவர்களுடன் நல்ல முறையில் வாழுங்கள். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. திருமணம் முடிப்பதற்கு முன்னால் நான் நிக்கா செய்ய போகிறேன், என்னுடைய மனைவியுடன் நல்ல முறையில் நான் வாழுவேன் என்ற ஒரு உறுதி எடுத்ததற்கு பிறகு தான் திருமணம் முடிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் யார் நல்லவன் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வையில் யார் நல்லவன் என்றால், யார் தன்னுடைய மனைவியுடன் நல்லவனாக இருக்கிறானோ அவன்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வையில் நல்லவன். மஹல்லாவுடைய பார்வையில் நாம் நல்லவனாக இருக்கலாம், ஆனால் நான் வசீம் நல்லவன் எப்போ நான் எனக்கு சொல்ல முடியும்னு சொன்னால், என் வீட்டில் இருக்கிற மனைவி சொன்னோம், இல்லை அவர் நல்லவர் என்று சொன்னோம். ஏன்னா என் கூட இருக்கிறாங்க, என்னுடைய சுயநலத்தை பார்க்குறாங்க. புரியுதா? அப்போது திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால் யார் எனக்கு நம்பி வர்றாங்களோ பாருங்க, எல்லாரையும் விட்டுட்டு வர்றாங்க. தந்தையை விட்டுட்டு வர்றாங்க, தாயை விட்டுட்டு வர்றாங்க, வீட்டை விட்டுட்டு வர்றாங்க, சகோதர சகோதரிகளை விட்டுட்டு வர்றாங்க. நமக்கு நம்பி வர்றாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு நாம் எப்படி நடந்து கொள்ளணும்? நம்ம வீட்டு அவங்களுக்கு சொர்க்கமாக இருக்கணும். ஒவ்வொரு மனைவியும் என்ன சொல்லணும்னு சொன்னால், அப்பா கிட்ட இருந்ததுலேருந்தும் கணவன்கிட்ட இருந்தது தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும். அந்த மாதிரி நல்ல ஒரு கணவனாக மாறணும்னு சொன்னாதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை நல்லவராக பார்ப்பார்கள். புரிஞ்சிச்சாங்க? சரி, அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வாகிக்கக்கூடியவர்கள். இது ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க. இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையில் நம்ம சேர்ந்து வாழலாம்னு சொல்லி சேர்றாங்க. இதில் யார்கிட்ட நிர்வாகம் இருக்கிறது? ஆண்கள்கிட்ட. ஏன்? பிமா ஃபத்தலல்லாஹு பாதஹும் அலா பாத், அல்லாஹ் அவர்களில் சிலரை சிலரை விட மேன்மைப்படுத்தியிருக்கிறான். வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், மேலும் இவர்கள் இவர்களுடைய பொருள்களிலிருந்து செலவு செய்கிறார்கள். இதான் முக்கியமான விஷயம். திருமணம் முடிக்கிற நேரத்தில் நான் ஒரு ஆணாக இருக்கிறேன், எனக்கு ஒரு பெண் தேவை. வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் நிச்சயமாக தேவை. ஷைத்தானுக்கு தான் மனைவி தேவையில்லை. ஒவ்வொரு விலங்குக்கும், நாய்க்கு கூட மனைவி தேவை, சிங்கத்துக்கும் தேவை, சேவலுக்கும் தேவை, காக்காவுக்கு கூட தேவை. ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு மனைவி தேவை. அப்போது மனைவி தேவை, அதுக்காக தான் நம்ம திருமணம் முடிக்கிறோம். பணம் தேவைன்னு சொல்லி பிஸ்னஸ் செய்யணும், திருமணம் முடிக்கக்கூடாது. திருமணம் நடக்கிற நேரத்தில் போய் பிச்சை கேட்குறாங்க பாருங்க, எத்தனை சவரன் போடுறீங்கன்னு சொல்லி. யாரெல்லாம் போய் கேட்பானோ இதுக்கு பிறகு பெரிய பிச்சைக்காரன் இல்லைன்னா அநியாயக்காரன். மனைவி செலவு செய்யணும்னு சொல்லி இல்லவே இல்லை இஸ்லாம் மார்க்கத்தில். இஸ்லாம் பிடிக்காதவங்க, ரசூலுல்லாவை பின்பற்றாதவங்க தான் போய் கேட்குறாங்க, 25 சவரன் வேணும், 30 சவரன் வேணும், 40 சவரன் வேணும், 2000 பேரை நான் கூப்பிட்டுட்டு வரோம் நிக்கால் இங்கே வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் भेड़िए को क्या बोलते हो தமிழ் में? குள்ள நெறியா, பேடியா, பேடியா, வோல்ஃப். இதுக்கு பிறகு போய் கேட்போமா? கேட்கக்கூடாது. நான் ஒரு ஆண், எனக்கு ஒரு பெண் தேவை வாழ்றதுக்கு, அதுக்காக தான் திருமணமே தவிர இந்த செலவெல்லாம் நம்ம வைக்கிறோம் பாருங்க, இதெல்லாம் இம்மீடியட்டாக முடிக்கணுங்க. இம்மீடியட்டாக ரூல் கொண்டு வரணும். நிக்காவுடைய செலவு ரசூலுல்லா வைக்கலைங்க. ரசூலுல்லா பெண்களுக்கு வந்து ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருந்தாங்க. சில வருடங்கள்ல பெண்களுடைய வாழ்க்கை எளிதாக்கி விட்டார். எந்த ஒரு செலவு இல்லை. பெண்ணுடைய தகப்பனார் மீது கல்யாணத்தின் எந்த ஒரு செலவும் இல்லை. வந்து கேட்குறாங்கல்ல, திருமணத்துக்காக உதவி செய்யுங்க, அது ரசூலுல்லா வைக்கலைங்க. நாம இருக்க பாருங்க, நன்றி கெட்ட ஜன்மம். நாம ரசூலுல்லாவுடைய மார்க்கத்தில் இருந்து நாம பண்ற கொடுமை இது, விடமாட்டோம். புரியுதாங்க? செலவு யார் மீது இருக்கு? கணவன் மீது தான். எந்த அளவுக்கு செலவு வைக்கிறாங்க. அந்த நிச்சயதார்த்தம், அதில் நம்ம ஒரு 200 பேர் வந்துடும் சாப்பிட்றதுக்காக, பாவம் அவன் செலவு செய்யணும். அப்புறமா உருதுக்காரங்கள்ட்ட இருக்குது தேல்க ரசம், அதுவும் நம்ம பசியில் வந்துடும், நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்துடும், 500 பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துடும். சரிங்க செலவு பண்ணுங்க. நிக்காக்கு 2000 பேர் வந்து சாப்பிடுவோம். நான் வலிமா மட்டும்தான் செலவு பண்ணுவேன். அதுக்கு பிறகும் செலவு இருக்குது. அதுக்கு பிறகு குழந்தை பிறந்தா அது பிறகு செலவு எல்லாம் நானா பார்க்கணும்னு சொல்லி இல்லைங்க.
இது அநியாயம்ங்க, சுத்தமா இது அநியாயம். உனக்கு குழந்தை பெற்று எடுக்கிறதுக்காக காசு இல்லைன்னு சொன்னா அப்போ நீ ஏன் கல்யாணம் முடிச்ச? இது அநியாயம், இது அநியாயம், இது அநியாயம். இது ஸ்டாப் பண்ணும். பயான் வேற, நம்ம வாழ்க்கை வேறன்னு சொன்னா நம்ம யூதர்கள், நம்ம முஸ்லீம்கள் இல்லை. யூதர்கள் தான் அப்படி இருந்தாங்க. பயான் ஒரு புறத்தில் இருக்கும், தௌராத் ஒரு புறத்தில் இருக்கும், நாம ஒரு வாழ்க்கை இருக்கும். இதெல்லாம் யூதர்கள். முஸ்லீம்னா யாரு? எது பயான்ல இருக்கிறதோ, எது குரான்ல இருக்கிறதோ, எது சுன்னத்தில் இருக்கிறதோ அதன்படி வாழ்றவன் தான் முஸ்லீம். நான் எவ்வளோ கத்துனா கூட சமுதாயம் இப்படி தான் இருக்கும். என்னுடைய மகளுடைய கல்யாணத்தில் நான் எதுவுமே பண்ண முடியாது. நான் மலக்கிட்ட போய் திருமணம் முடித்து வைக்க முடியாது. இந்த சமுதாயத்தில் தான் நான் போய் என் மகளுடைய கணவன் இருப்பான். ஆனால் என்னுடைய மகன் இருக்கான் பாருங்க, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என் மகன் கல்யாணத்தில் இன்ஷா அல்லாஹ் அந்த நிச்சயதார்த்தனுடைய செலவும் நீங்கள் செய்யக்கூடாது, அந்த தேல்கரசமுடைய செலவும் நீங்கள் செய்யக்கூடாது, அந்த நிக்காவுடைய செலவும் நீங்கள் செய்யக்கூடாது. என்கிட்ட காசு இருந்தால் நான் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா வேணாம் வலிமா நான் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு பேர் தான் சிங்கம். இது இல்லைன்னா அசிங்கம். சொல்லுவேன், விட மாட்டாங்க. ஏன்னா பள்ளிவாசல்ல தான் மார்க்கம், பள்ளிவாசல்ல தான் மார்க்கம். அப்புறமா போயிடுச்சுன்னு சொன்னால் நாம் வந்து அந்த அநியாயம் பண்ணிகிட்டே இருப்போம். என்ன ஆயிடுச்சு இப்போது? பெண்கள் எல்லாம் கல்யாணம் வேணாம்னு சொல்கிறாங்க, வேண்டாம் கல்யாணம் சொல்கிறாங்க. நம்முடைய மகன்களுடைய கல்யாணத்தில் இந்த மாதிரி பண்ணலாமா? வாலிப பையன் சொல்லிட்டாரு, எந்த ஒரு செலவு கொடுக்கக்கூடாது, மஹர் கொடுத்து திருமணம் முடிக்கணும். புரிஞ்சிச்சா? அப்போது எதுக்கு இந்த ரெண்டு பேர் பார்ட்னராக இருக்கிறாங்க? இதில் அதிகாரம் ஏன் கணவன்கிட்ட இருக்குன்னு சொன்னால் கணவன் செலவு செய்யறான். ஆனால் நாம் உல்ட்டா பண்ணிட்டோம். இவன் பிச்சை வாங்கின கணவனுக்கு போய் எங்கே மரியாதை கிடைக்க போகுது? இவன் பிச்சை வாங்கிட்டானே, பிச்சை சாப்பிட்டுட்டானே, இவனுக்கு எப்படி தான் நான் பேசுவேன், யூடியூப்பில் ரெக்கார்ட் ஆகட்டும். பிச்சை சாப்பிட்டவனுக்கு எங்கே மரியாதை கிடைக்கும்? கிடைக்காது. சரி, நல்ல கணவன் பிச்சை எல்லாம் வாங்கலை, செலவு செஞ்சிட்டு இருக்கான். அந்த கணவனுக்கும் மனைவிக்கு பிரச்சனை வருது. மனைவி சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல. அப்போ என்ன செய்யணும்? ஃபஇதுஹுன்னா. இனிமே நம்ம குரானுடைய வசனம் வந்துச்சுன்னா அதுபடி தான் வாழணும், வேற வாய்ப்பு இல்லை. அஃபதுமினூன பிபாதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபாத். சில வசனங்களை நம்புறீங்க, சில வசனங்களை விட்டுறீங்களா? இல்லையே. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? நம்ம எல்லாம் பண்ணுற தப்பு என்னன்னு சொன்னால் எடுத்த உடனே திட்டுறோம், தவறு. ஃபைதூஹுன்னா, உபதேசம் செய்யுங்க. நீங்கள் என்ன சமைச்சிருக்கீங்க? பிரியாணி. அப்படியா, நான் பொங்கல் நினச்சிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பிரியாணி பிரியாணியாக இருக்கட்டும், நல்லா இருக்குமே. புரியுதா? இது முஸ்லீம்.
மிருகம் எப்படி சொல்லும்? நாம எல்லாம் மிருகமாக தான் இருந்தோம், இன்ஷால்லா இன்னைக்கு திருந்துருவோம். மிருகம் எப்படி சொன்னோம்? இது பிரியாணியா, இது பொங்கல் மாதிரி சமைச்சிருக்க, புத்தி இல்லை உனக்கு, இது மிருகம். இனிமே முஸ்லீம் எப்படி சொல்லும்? எப்படிங்க சொல்லும்? அம்மா நீ பிரியாணி தான் சமைச்சிருக்க, கொஞ்சம் பொங்கல் மாதிரி தெரியுதுமா, நெக்ஸ்ட் டைம்லேருந்து உபதேசம், ஃபஸ்ட்டு உபதேசம் செய்யணும். இதான் குர்ஆனுடைய கட்டளை. இப்படி நடந்தால் தலாக் நடக்காது. அப்படியும் பொங்கல் தான் வந்துட்டு இருக்கு. உதாரணம், நான் சின்ன உதாரணம் வைக்கிறேன். பொங்கலுக்கு பிரியாணிக்கெல்லாம் சண்டை ஆகாது. அப்போது வஹஜுரூஹுன்ன ஃபில் மதாஜிஇ, படுக்கையில் அவங்களுக்கு விலகி வைங்க, தூரமாக போங்க, நான் அவங்க கூட படுக்க மாட்டேன், வேறு ரூமில் நான் போய் படுத்துருவேன். அப்போ கூட திருந்தலையா, வத்ரிபூஹுன், அடிங்க அடிங்க. அடிக்கணும்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட தான் தஃப்சீர் கேட்கணும். இஷ்டப்படி சில பேர் சொல்கிறாங்க, நான் தஃப்சீர் எல்லாம் டிக்ஷனரியில் பார்த்துடுறேன். அப்போ குரானில் வத்ரிபுஹுன்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவான்னு சொன்னால் செங்கல் எடுத்து தலையில் போட்டுருவான். அதுக்காக தான் இவங்க குரான் நானே டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிறேன், ஆலிம்களுடைய பேச்சை நான் கேட்க மாட்டேன், தஃப்சீர் எல்லாம் தேவையில்லை. யார் நெஞ்சின் மீது குரான் இறங்குனது? ரசூலுல்லா, அவருக்கு தான் தெரியும் எல்லா அர்த்தம் என்ன. வத்ரிபுஹுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாரு? இப்படி அடித்தா போதும், கொஞ்சம் தெரியணும் நான் கோவமாக இருக்கேன்னு சொல்லி. யாரெல்லாம் கன்னத்தின் மீது எல்லாம் அடிச்சிருக்கோமோ இன்றைக்கே போய் மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டால் தலையில ஏறிடுவாங்களே, மன்னிப்பு கேட்கலன்னா நரகத்துக்கு போயிடுவோம். அவங்க வந்து ஏதோ நம்ம அடிமையா, மனைவி அடிமை இல்லை. ஃபைன் அத்தானக்கும், இந்த மாதிரி அடித்ததுக்கு பிறகு உங்கள் பேச்சு கேட்டுட்டாங்கன்னா ஃபலா தப்கு அலைஹின்னா சபீலா, அதுக்கு பிறகு அவங்களுக்கு வேறு வழியை தேராதீங்க. குத்திக்கிட்டே இருப்பார், அன்றைக்கி இப்படி பண்ணிட்டே இல்லை, சரிங்க தப்பு ஒத்துக்கிட்டேங்க, அன்றைக்கி நீ பொங்கல் சமைச்சிட்ட இல்லை, ஏன் நான் தப்பு ஒத்துக்கிட்டேன், பொங்கல் சமைச்சிட்டேன் பொங்கல் சமைச்சிட்டேன். சில பேர் குத்திக்கிட்டே இருக்கிற பழக்கம் இருக்கும். இந்த காக்கா குத்துற மாதிரி குத்திட்டே இருப்பாங்க, கரெக்டாக குத்துவாங்க. மற்றவங்களுடைய தன்னுடைய தவறு சுத்தமாக கண்ணுக்கு தெரியாது, மற்றவங்களுடைய தவறு மட்டும்தான் தெரியும். தன்னுடைய ஜுப்பா அழுக்காவாக இருக்கும், மற்றவனுடைய ஜுப்பாவில் ஒரு சின்ன ஒரு இது இருந்தால், இன்னும் ஜுப்பா கரெக்டாக தைக்க தெரியாதா, அது கரெக்டாக வாங்க தெரியாதா, பசங்களை வளர்க்க தெரியாதா, அம்மாவை மதிக்க தெரியாதா, அம்மாவா நீ எப்படி இருக்கிற? புரியுதாங்க? சரி, மூன்று விஷயங்கள் பண்ணதுக்கு பிறகும் சேர்ந்து வாழ முடியல. வைன் ஹிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா, அவ்விருவர்கள் சேர்ந்து வாழ மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க என்ற அச்சம் இருந்தால் என்ன செய்யணும்? ஃபபாசு ஹகமம் மின் அஹ்லிஹி, ஆண் புறத்திலிருந்து ஒரு நீதியுள்ளவரை அனுப்புங்க. வஹக்கமம் மின் அஹ்லிஹா, பெண் புறத்திலிருந்து ஒரு நீதியுள்ளவரை அனுப்புங்க. நல்லவனை அனுப்பணும், ஃபசாத் செய்கிறவனை அனுப்பக்கூடாது. ஃபசாது செய்கிறவன் தான் அந்த குடும்பத்தில் தலைவராக இருப்பான்.
என்ன குடும்பத்தில் யார் தலைவராக இருப்பான்? ஃபசாத் பண்ணுறவன் தான். அவர் தாங்க அந்த கம்யூனிட்டிக்கே அவர் தாங்க தலைவர். இல்லைங்க, அவர் ஃபசாதுங்க. உண்மையாக தலைவர் ஓரமாக உட்காந்துட்டு இருக்காரு. நீதியாக பேசக்கூடிய ரெண்டு பேர் உட்காந்து பேசணும். இது பெரிய நல்ல ஸ்டெப் இது. அவங்க ரெண்டு பேரும் பேசின உடனே யார்கிட்ட என்ன தவறு இருக்குது தெரிஞ்சிடும். ஏம்மா என்னம்மா பிரச்சனை உனக்கு? எதுவுமே இல்லை. ஏன் நீ பொங்கல் சமைக்கிற? நீ உனக்கு போய் அம்மாட்ட போய் கரெக்டாக பிரியாணி சமைக்கிறதுக்கு கற்றுக்கு, உனக்கு என்னப்பா ப்ராப்ளமு? உனக்கு ஏன் எல்லாம் சாப்பாடு பொங்கல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பெரியவங்க பேசினாங்கன்னா புரிஞ்சிரும். அப்படி ரெண்டு பேர் பேசாமல் பேசுனதுக்கு பிறகும் சேர முடியாது சொல்லி வந்துச்சின்னு சொன்னால் அப்போ தான் தலாக்கு போகணும். புரியுதா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? பணத்துக்காக திருமணம் முடிக்கக்கூடாது, மனைவிக்காக திருமணம் முடிக்கணும். திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே எனக்கு தோதுவான மனைவி எனக்கு வேணும், தீன் உள்ளவராம் வேணும். தீனுக்காக, தீனை பார்த்தோன்னு சொன்னால் தீனுக்காக பயப்படுறவங்க கிடைச்சிருவாங்க. பணத்துக்காக அழகுக்காக நம்ம போகணுன்னு சொன்னால் மார்க்கத்தை மதிக்கிறவங்க கிடைக்க மாட்டாங்க. புரிஞ்சிச்சாங்க? அப்புறமா நான் என் மனைவியுடன் நல்ல முறையில் வாழ்வேன். வாழ்ந்தால் பேய் கூட கல்யாணம் ஆனால் கூட பேயும் திருந்துரும் இன்ஷா அல்லாஹ். நல்லபடியாக வாழ்னா என்ன ஆகும்? அல்ஹம்துலில்லாஹ், அவங்களும் நல்லவனாக மாறிடுவாங்க. இப்போ இதில் கேட்பாங்க, அது பெண்களுக்கு நீங்கள் சொல்லவே இல்லையே. அது என்னுடைய டாப்பிக்கே இல்லை. பெண்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அப்புறமா டாபிக் பேசலாம். இப்போ முதல்ல ஆண்கள் ஒரு புறத்துலேருந்து சரியாகட்டும், அப்புறமா பெண்களை பற்றி பேசலாம். புரிஞ்சிச்சா? அதுக்கு பிறகு அவங்க தவறு செஞ்சாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? உபதேசம் செய்யணும். ரெண்டாவது படுக்கையில் விலகி வைக்கணும். மூணாவது மொல்லமாக அடிக்கணும். நாலாவது ரெண்டு புறத்துலேருந்து ரெண்டு போய் பேசணும். அதுக்கு பிறகு தான் தலாக் கொடுக்கணும். எத்தனை தலாக் கொடுக்கணும்? மாதவிடாய் காலத்துக்கு பிறகு குளித்ததற்கு சுத்தமான உடனே ஒரு தலாக் கொடுத்ததுக்கு பிறகு 3 மாதவிடாய் காலங்கள் முடிந்துச்சுன்னு சொன்னால் இந்த 3 மாதவிடாய் காலங்களில் தலாக்கை மீட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீட்டிக்கிட்டார் சொன்னால் அவர்கிட்ட 2 தலாக் இருக்கும், சேர்ந்து வாழலாம். அப்படி மீட்டலைன்னு சொன்னால் பிரிஞ்சிருவாங்க. அந்த தலாக்கு பேர் என்ன? தலாக் பாயின் ஹஃபீஃப், லேசான பிரிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த பெண் வந்து பிரிஞ்சிட்டாங்க. இந்த பெண் யார்கிட்ட வேணாலும் திருமணம் முடிச்சுக்கலாம். ஆனால் இந்த நபர் போய் அம்மா நான் பின்ன உன்ட்ட கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொன்னால் இவங்க ஹலாலா தேவை இல்லை, மறுபடி மகரை வச்சு 2 சாட்சிகளை கொண்டு திருமணம் முடிச்சுக்கலாம். மீதி 2 தலாக் தான் இவர்கிட்ட இருக்கும். புரிஞ்சிச்சா? இவர் 3 தலாக்கும் கொடுத்துட்டார் சொன்னாதான் ஹலாலா வரும்.
ஹலாலா வந்து, ஹலாலானா என்னன்னு தெரியுமாங்க? சில பேருக்கு புரியல. 3 தலாக் கொடுத்து பிரிஞ்சிட்டாங்கன்னா இனிமே இந்த கணவனும் இந்த மனைவியும் திருமணம் முடிக்கக்கூடாது. ஒரு வாய்ப்பு என்ன, இந்த பெண் இன்னொரு ஆணுடன் திருமணம் முடித்து அவர் இஷ்டப்பட்டு தலாக் விட்டார்தான் மீண்டும் வாய்ப்பு இருக்குது. இது சலுகை இல்லை, நீங்கள் 2 பேரும் மீண்டும் சேராதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஹலாலா இருக்குது. இது ஒரு சலுகையாக பார்த்தா தான் அசிங்கமாக தெரியுது இவங்களுக்கு. அது சலுகை இல்லை. அவ்வளோ ப்ரொசீஜர் நடந்ததுக்கு பிறகும் நீ 3 தலாக் கொடுத்துருக்க. ஒரு தலாக் கொடுத்துருக்கலாம் இல்லை, 3 தலாக் நீ எதுக்கு கொடுத்த? அப்போ என்ன தெரிஞ்சிச்சு, நீங்கள் 2 பேர் மீண்டும் சேர்ந்து வாழாதீங்க, வாழ்ந்தா பின்ன நீங்கள் எப்படி தான் சண்டை போடுவீங்க. அவ்வளோ ப்ரொசீஜர் நடந்துச்சு இல்லைம்மா, 2 பெரியவங்க உட்காந்து பேசினதுக்கு பிறகும் முடியாதுன்னு சொல்லி தானே தலாக் கொடுத்த. அப்போ நீ ஒரு தலாக் கொடுத்துருக்கலாம் இல்லை, நீ எதுக்கு 3 தலாக் கொடுத்த? அப்போ அவ்வளோ உனக்கு வெறுப்பு இருக்குது அந்த பெண்ணின் மீது. இனிமேல் நீங்கள் சேர்ந்து வாழாதீங்கன்னு சொல்கிறதுக்கு தான் ஹலாலா இருக்குது தவிர நீங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஹலாலா. புரிஞ்சிச்சா புரியலையா? புரிஞ்சிச்சா? ஆ, இன்னொரு விஷயங்க கவனமாக கேளுங்க. மனைவியுடன் நல்ல முறையில் வாழணுமே தவிர மனைவியோடைய அடிமை ஆகக்கூடாது. கொடுமையும் இருக்கக்கூடாது, அடிமையும் இருக்கக்கூடாது. கொடுமை அடிமைக்கு நடுவில் நேர்மையாக இருக்கணும். புரிஞ்சிச்சா? கொடுமை அடிமை. அடிமைனா என்ன? மனைவிட்ட பர்மிஷன் கேட்டு தான் அப்பாவுக்கு போய் மருந்து வாங்குவார். இங்கே நான் அம்மாவுக்கு போய் 2000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, என்ன 1000 ரூபாய் கொடுப்போம். ஏன்னா அடிமை ஆகிட்ட. அல்லாஹ் உனக்கு எஜமான் ஆக்கியிருக்கான், நீ எதுக்கு அடிமை ஆக்கிட்ட? புரியுதாங்க? மனைவி பர்மிஷன் கொடுத்தாதான் போய் சகோதரிகிட்ட பேசுகிறார். அஸ்தக்ஃபிருல்லா, ஆனா பிறந்து ஏன் இந்த மாதிரி ஆயிட்டீங்க? மனைவி சொன்னா நீங்கள் உங்கள் சகோதரிகிட்ட பேசக்கூடாது. சாப்பிட்டியாமா? என்ன சாப்பிட்ட? பிஸ்ஸா. நல்லா இருக்கா? ஏசி நல்லா தூங்குறியா? ஆ, நல்லா தூங்குறேன். ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கா? இதான் உன்னுடைய உரிமை, உனக்கு கொடுத்துட்டேன். நான் என் சகோதரர்கிட்ட பேசுவேன், சகோதரிகிட்ட பேசுவேன், நீ கேட்குறதுக்கு நீ ரைட்ஸே இல்லை. No rights, be in your limits. I have provided you all that you require, so you don't interfere in my relation with blood relations. ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கும் மனைவிக்கு மத்தியில் நம்ம சகோதர சகோதரிகள் வரக்கூடாது. நமக்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் மனைவி வரக்கூடாது. நான் எப்படி இருக்கிறேன், அவங்களுக்கு என்ன கேட்குறேன்னு சொல்லி மனைவி கேட்குறதுக்கு ரைட்ஸே இல்லை. அதே மாதிரி மனைவி அவங்க சகோதர சகோதரிகளுக்கு கூட எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் நடுவில் போகக்கூடாது.
மனைவியுடைய பர்மிஷன் கேட்டு நம்ம சகோதர சகோதரர்கள்ட்ட பேசுகிறோம்னு சொன்னால் நம்ம ஆண் இல்லை, நம்ம யாரு? அடிமை. உருதுல என்ன சொல்லுவாங்க? ஜோரு கா குலாம். எல்லாமே தெல்ல தெளிவாயிச்சா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ரிஸ்க் எடுத்து பேசுகிறோம், உண்மையை எடுத்து வைக்கணும்னு சொல்லி நமக்கு எது தோதுவாக இருக்குது அது மட்டும் எடுப்போம்னு சொல்லி இருக்கக்கூடாது. மார்க்கத்தில் எது இருக்கிறதோ அது நம்ம பேசுவோம். ஏதாவது நான் விட்டு இருந்தால் கேட்டுக்குங்க. இப்போவே எல்லாமே புரிஞ்சிச்சா? டைம் ஆயிடுச்சு ஹசரத், 10:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ ஹசரத் அறு அறுன்னு அறுத்துட்டு இருப்பீங்க. வசல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.